கடமையை மட்டுமே செஞ்சு உரமேறணும் உடம்பு இது எதையும் தாங்கும்.
ஆமா ஆமா, உயிர் போனதுக்கு அப்புறம் உடம்பு எதையுமே தாங்கும்.
நீயும் ஒரு பொம்பளைன்னு இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தனே, இப்ப சொல்றேன், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள பொன்னிக்கும் அசோக்குக்கும் கல்யாணம் நடக்கும். விருப்பம் இருந்தா நீயும் வந்து கலந்துக்க.
நானும் உனக்கு சொல்றேன், ஒருவேளை அப்படி ஏதாவது நடக்கிற நிலைமை உருவானா இந்த ஊர் எல்லையில உன் உடம்பு பொணமா கழுமரத்துல தொங்கும்.
அடியே பொன்னம்மா,
ஆ?
நல்லா கேட்டுக்க. இந்த உடம்பு உயிரோட இருக்கிறப்ப மட்டுமல்ல, செத்ததுக்கு அப்புறம் கூட தொட்டு பாக்குறதுக்கு இன்னும் ஒரு ஆம்பளை கூட பிறக்கல. கூடிய சீக்கிரம் நல்ல செய்தி.